அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர், ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். கார்த்திகை மாதம் ஐயப்பனுக்கு நிறைய பேர் மாலை அணிவிப்பாங்க, நிறைய பிரார்த்தனைகளை வச்சுக்குவாங்க, வேண்டுதல்கள் வச்சுக்குவாங்க. நிறைய பேர் கோயிலுக்கு போயிட்டு வந்தோமே ஐயப்பன் எனக்கு நடத்தி கொடுக்கலையேன்னு வருத்தப்படுவாங்க. நிறைய பேர் நாங்கள் போயிட்டு வந்தோம், ஐயப்பன் எனக்கு நல்ல மாற்றத்தை கொடுத்தாங்க அப்படின்னு சந்தோஷப்படுவாங்க. சரி, நம்ம இதை ஒரு ஜோதிட ரீதியாக அணுகுவோமே. இப்போ யாருக்கெல்லாம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நமக்கு உடனே நன்மைகள் கிடைக்கும், நம்ம நல்ல பலன்களை நம்ம உடனே ஃபீல் பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். பொதுவாக இந்த சபரிமலை ஐயப்பன் அப்படின்னாவே அது பிரம்ம சாஸ்தா. அந்த சாஸ்தாவினுடைய தன்மை யாருக்கெல்லாம் சனி பகவானுடைய தாக்கங்கள் அதிகமாக இருக்கோ, முக்கியமாக ஏழரை சனியாக இருக்கட்டும், அஷ்டம சனியாக இருக்கட்டும், அர்த்தாஷ்டம சனியாக இருக்கட்டும், இல்லை உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே இருக்காரோ அது சார்ந்த தண்டனைகளை நீங்கள் அனுபவிக்க வேண்டும். ஏன்னா அந்த பாவகத்தை தான் அவர் உங்களுக்கு அந்த அனலைஸ் பண்ணி தான் உங்களுக்கு தண்டனை கொடுக்குறதா இல்லை அவங்களுக்கு நன்மையை தர்றதா அப்படின்னு முடிவெடுக்கக்கூடியவராக இருப்பார். அப்போ அந்த சனி பகவானுடைய அந்த தாக்கத்தை தடுக்கக்கூடியவராக, ஏன்னா இந்த சனி பகவான் என்ன பண்ணுவார்னா அவர் நிறைய கஷ்டப்படுத்துவார். ஒரு உழைப்புக்கு அதிபதி சனி பகவான்னு சொல்லலாம். அந்த உழைப்பை வந்து அவங்க சரியான முறையில் பயன்படுத்தலை அப்படின்னா அவர் எங்கே இருக்காரோ அது சார்ந்த நிகழ்வுகளை அவர் கஷ்டப்படுத்துவார், துன்புறுத்துவார். அப்போ கஷ்டப்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி இதெல்லாம் வருது. இந்த சனி திசை காலகட்டங்களும் சரி, நம்ம ALPயில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த ALPயில் சனியுடைய நட்சத்திரம் டிராவல் பண்ணக்கூடிய காலகட்டங்களும் சரி, அவங்க கொஞ்சம் கூடுதலான சங்கடங்களை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். சரி, இதையெல்லாம் அவங்க தவிர்க்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும்? உடலை வருத்திக்கணும். அந்த உடலை வருத்துறது என்னென்னா விரதம் இருக்கணும், நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணணும். இப்போ அந்த ஹார்ட் ஒர்க்கை இன்றைக்கி பண்ண மாட்டாங்க. ஆனால் இந்த சபரிமலைக்கு மாலை போட்டால் மட்டும் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப பக்தியாக காலை மாலையிலும் குளிப்பாங்க, பஜனை பாடுவாங்க, ஐயப்பனை ரொம்ப மனமுருக பிரார்த்தனை பண்ணுவாங்க, செருப்பு போடாமல் நடப்பாங்க, கெட்ட பழக்க வழக்கங்களை விட்டுருவாங்க, நல்ல ஹெல்த்தியான உணவுகளை எடுத்துக்குவாங்க. அப்போ பூமியோடு அவங்களுடைய அந்த தொடர்பு, பஞ்சபூதங்களின் தொடர்புகள் அந்த நேரத்தில் அவங்க உடம்புல ரொம்ப ஈவன் பண்ணும், சமப்படுத்தும். அப்போ அந்த நேரத்தில் அவங்க ஒரு வேண்டுதல்களை இறைவன்கிட்ட வச்சாங்கன்னா அது அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியதாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி யாருக்கெல்லாம் சனி பகவான் பிரச்சனைக்குரிய இடங்கள்ல இருக்காங்களோ அவங்கெல்லாம் இந்த மாலை போட்டு அவங்க செப்பல் போடாமல் அந்த கல்லும் முள்ளும் காலுக்கு மத்தைன்னு சொல்கிறாங்க பாருங்க, அந்த மாதிரி தன்னை வருத்திக்கிறாங்களோ, தனக்கு தானே தண்டனை கொடுத்துக்கிறாங்களோ. இந்த சபரிமலைக்கு மாலை போடுறது மட்டும் தனக்கு தானே தண்டனை கொடுத்துக்கிறதுக்கு சமம் தாங்க. ஏன்னா இந்த குளிர் நீரில் மார்கழி மாதம், கார்த்திகை மாதம் அந்த பனி படர்ந்த அந்த குளிர்ந்த நீரில் அவங்க குளிக்கணும். அதுவே அவங்களுக்கு ஒரு தண்டனை தான். ஆனால் அந்த தண்டனை உடலுக்கு நன்மையை தரக்கூடிய தண்டனையாக இருக்கும். அடுத்து காலில் செருப்பு போடாமல் நடக்கிறாங்க. இன்றைக்கி வீட்டை விட்டு வெளியில் வந்தாவே வண்டியில் வாகனங்களில் பயணிக்கிறவங்க தான் அதிகமாக இருக்காங்க. நடந்து போகிற வேலையே நிறைய பேருக்கு இருக்கிறது இல்லை. அந்த காலுக்கு அந்த ரத்த ஓட்டத்தை சீர் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பேருக்கு கிடைக்கிறது இல்லை. அப்படிப்பட்டவங்க இந்த காலில் செருப்பு போடாமல் அவங்க அந்த 48 நாள் மண்டலமாக விரதம் இருந்து நடக்கும்போது அந்த அக்கு ப்ரெஷர் பூமிக்கும் நம்ம உடம்புக்கும் நேரடி தொடர்பு அப்படிங்கிறது ஏற்படும். அப்போ அந்த மண் அப்படிங்கிற இந்த உடலே மண் அப்படின்னு தான் சொல்லுவோம். அந்த மண்ணுடைய நிலைப்பாடு, அந்த நாடிகளினுடைய அந்த 3 நாடிகளும் சமச்சீராக வேலை செய்யும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அடுத்து அந்த குளிர்ந்த நீரில் குளிக்கிறது அந்த நீர்த்தன்மையை நம்ம உடம்புக்கு அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அந்த பஞ்சபூதங்களில் அந்த நீரினுடைய சக்தி நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இன்னொன்று, அங்கே சபரிமலைக்கு போகிறவங்க பம்பா நதியில் நீராடுறதை ரொம்ப முக்கியமாக வச்சுக்குவாங்க இல்லையா? அந்த நீரினுடைய பஞ்சபூதத்தில் நீரினுடைய தன்மைகளும் இங்கே அதிகமாகும். இயற்கையான காற்றை அவங்களால சுவாசிக்க முடியும். ஏன்னா வண்டியில் போயிட்டு கோயில் வாசலில் இறங்கி அங்கேருந்து நடந்து போகிறவங்களுக்கு இது இல்லைங்க. ஆத்மார்த்தமாக இங்கே வீட்டில இருந்தே நடைப்பயணமாக பாத யாத்திரையாக போகிறவங்களுக்கு இது ரொம்பவுமே சப்போர்ட் பண்ணக்கூடியதாக இருக்கும். அவங்களுக்கு அந்த இயற்கையான காற்று அப்படிங்கிறது, சுவாசம் அப்படிங்கிறது, ஏசியிலே இருந்து பழகினவங்களுக்கு இந்த மாதிரி போகிறது அப்படிங்கிறது ஒரு தண்டனை தானே. அப்போ அதையும் அவங்க மனம் வந்து பக்தியோடு அவங்க எடுத்துக்கும் போது அதுவே அவங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக மாறிடுது அப்படின்னு சொல்லலாம். அப்போது இந்த பஞ்சபூதங்களுடைய தொடர்பும் நேரடியாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விரதம், அதுவும் அந்த சபரிமலை வாசனுடைய ஐயப்பனுடைய மகிமையும் அவருடைய அனுகிரகமும் நமக்கு கிடைக்கக்கூடிய விரதம்னா அது இதுதான். அதனால சனி பகவான் பிரச்சனையை பண்றாருன்னு யாருக்கெல்லாம் மனசுக்குள்ள ஒரு அழுத்தம் இருக்கோ, ஒரு வருத்தம் இருக்கோ, அவங்கெல்லாம் கண்டிப்பாக சபரிமலைக்கு மாலை போட்டு போயிட்டு வாங்க. சரி, இன்னொன்று ஜாதக ரீதியாக நம்ம இன்னொரு விஷயத்தை எடுத்துக்கலாம். இந்த மேஷ லக்னம், இந்த ஐயப்பனுக்கு எதுக்காக அவங்க மாலை போடலாம்? அவங்க தொழில் விருத்தி அடைவதற்கு, தொழிலில் நல்ல லாபங்களை பெறுவதற்கு அவங்க அது சார்ந்த பிரார்த்தனைகளை வச்சுக்கிட்டு அவங்க மாலை போடுறாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நடக்கும். சரி, அதுவே ரிஷப லக்னமாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு எல்லா விதமான பாக்கியமும் கிடைக்கணும், முக்கியமாக கஷ்டங்கள் குறையணும், நமக்கு கடன் ஒரு சுமையாக இருக்குது, அந்த சுமை தீரணும் அப்படிங்கிறவங்க தாராளமாக சபரிமலைக்கு போயிட்டு வரலாம். அடுத்து Mithunam இருக்கிறவங்களுக்கு, இந்த மிதுனத்திற்கு வந்து தேவையில்லாத பிரச்சனைகள் இருக்குது, தொழிலில் ரொம்ப ப்ரெஷர் அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சபரிமலைக்கு அது சார்ந்த நிகழ்வுகளுக்காக மாலை போட்டுக்கிட்டு வரலாம். கடக லக்னம், கல்யாணத்தில் பிரச்சனை இருக்குது, கணவன் மனைவி ஒற்றுமையே இல்லை, கல்யாணமே ஆகலை, நண்பர்களால் நிறைய ஏமாற்றங்களை சந்திச்சிட்டேன் அப்படிங்கிறவங்க கடக லக்னக்காரங்க சபரிமலை கோயிலுக்கு இதை வேண்டுதலாக வச்சு நீங்கள் போயிட்டு வரலாம். சிம்ம லக்னமா கடன், ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் இருக்குது, கடன் தொல்லை அதிகமாக இருக்குது, தேவையில்லாத பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறவங்க தாராளமாக போயிட்டு வரலாம். அடுத்து Kanni லக்னம், இந்த Kanni லக்னத்திற்கு அவங்களுக்கு இந்த சபரிமலை ஐயப்பனை அவங்களுடைய பூர்வ புண்ணிய பலனையும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தையும் அனுகிரகத்தையும் பெறுவதற்காகவே அவங்களுடைய குழந்தைகளினுடைய வளர்ச்சிக்காகவும், குழந்தை இல்லாதவங்க அவங்க சபரிமலைக்கு நீங்கள் மாலை போட்டு போகிறது பலன் தருமா. இந்த Thulam லக்னத்துக்கும் Kanni லக்னத்துக்கும் இந்த குழந்தை பாக்கியத்திற்காகவே இவங்க இந்த பரிகாரங்களை இந்த மாலை போட்டு போகிறாங்க, வேண்டுதல் வச்சு போகிறாங்கன்னா கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகுங்க. துலாமுக்கு கூடுதலாக இன்னொன்று சொல்லலாம், எனக்கு வீடு அமையலை, நல்ல வீடு அமையணும், இல்லை ஏதாவது சொத்து சம்பந்தமான சிக்கல்கள் தீரணும்னு ஆசைப்படுறவங்க இந்த Thulam லக்னக்காரங்களாக இருக்கீங்கன்னா நீங்கள் தாராளமாக அதை வேண்டுதலாக வச்சு நீங்கள் சபரிமலைக்கு போயிட்டு வரலாம். இப்போ Vrichigam, இந்த விருச்சகத்தை பொறுத்தளவில் அவங்களுடைய கம்யூனிகேஷன் நல்லா இருக்கணும், அவங்களுடைய கமிஷன் தொடர்பாக ஏதாவது வச்சுருக்கீங்க, ஆன்லைன் வர்த்தகம் தொடர்பாக ஏதாவது டீல் பண்ணுறீங்க, இல்லை ரியல் எஸ்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து இந்த சபரிமலைக்கு மாலை போட்டுக்கிட்டு போயிட்டு வர்றதுனால அதனுடைய நிகழ்வுகள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் நல்ல தெளிவாக விரிவாக வேலை செய்ய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். Dhanusu லக்னம். Dhanusu லக்னத்திற்கு பொருளாதார மேன்மைகளுக்கு எனக்கு பணம் கொஞ்சம் நல்லா புழங்கணும், கையில் குடும்ப ஒற்றுமை நிலவணும், குடும்பத்தில் சதா ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது, நான் எது பேசினாலும் பிரச்சனையாகவே இருக்குது அப்படிங்கிறவங்க, முக்கியமாக இந்த மகர லக்னத்துக்கும் சேர்த்து தான் இது. அவங்க ஏன்னா மகரமும் பேசினாலே பிரச்சனைகளை அங்கே சந்திக்கும். அப்போது இவங்க சபரிமலைக்கு போயிட்டு வர்றதுனால அந்த பொருளாதாரத்தின் நிலைகளும் குடும்ப ஒற்றுமைகளும் மேம்படும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ அடுத்து மகர லக்னத்துக்கு இன்னொரு கூடுதலாக ஒரு தகவல் அப்படின்னா, இவங்க தேவையில்லாமல் தன்னை ரொம்ப டிப்ரெஷன் ஆவாங்க. தேவையில்லாத பல நிகழ்வுகளை பழச நினச்சி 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 அவங்க ஏதாவது ஒரு நிகழ்வுக்குள்ளே போயிடுவாங்க. அப்போ அது மாதிரியான ஒரு யாருக்கெல்லாம் அந்த மன அழுத்தம் அதிகமாக இருக்கோ அவங்க மகர லக்னமாக இருக்கீங்கன்னா தாராளமாக சபரிமலைக்கு மாலை போட்டு போயிட்டு வாங்க. இந்த அழுத்தமும் குறையும், பொருளாதார தேவைகளும் உங்களுக்கு பூர்த்தியாகும். Kumbam. கும்பத்தை பொறுத்தளவில் தேவையில்லாத செலவுகள் குறையும். நான் வெளிநாடு போகணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க அப்படின்னா அதில் நிறைய தடைகள் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க. நீங்கள் வந்து வெளிநாடு போகணுங்கிறதே ஒரு வேண்டுதலாக வச்சு நீங்கள் சபரிமலைக்கு போயிட்டு வந்தீங்கன்னா அந்த வேண்டுதல்கள் உங்களுக்கு நிச்சயமாக நிறைவேறும். மீன லக்னம், உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கணும், உங்களுக்கு ஒரு நல்ல லாபம் கிடைக்கணும், இல்லை ஃப்யூச்சரில் நான் ஏதாவது ஒரு சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, நீங்கள் வந்து சபரிமலைக்கு மாலை இந்த வேண்டுதலுக்காக போனீங்கன்னா, ஏன்னா நமக்கு பல வேண்டுதல்கள் பல காரணங்கள் நமக்கு இருக்கும். ஆனால் அது எந்த லக்னத்துக்கு எந்த வேண்டுதலை குயிக்காக சீக்கிரமாக நடத்தி கொடுக்கும் அப்படின்னா இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த பிரச்சனைகள் இந்த லக்னத்திற்கு இது இருக்குது அப்படின்னா இதற்காகவே நீங்கள் போயிட்டு வாங்க. அவர்கிட்ட அதை பிரார்த்தனையாக வைங்க. நீ எனக்கு கொடு அப்படின்லாம் கேட்காதீங்க. இது நடந்தால் எனக்கு சந்தோஷம், உன்னை வந்து தரிசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனையாக வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். இது இப்போ பெண்கள்லாம் என்ன பண்ணலாம்? ஆண்களுக்கு சொல்லிட்டீங்க, பெண்கள் நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு நீங்கள் கேட்குறது எனக்கு கேட்குது. நீங்கள் வீட்டிலையே அந்த 48 நாள் பூஜை பண்ணுங்க. 48 நாள் முடியாதவங்க அது தப்பில்லை, அந்த நாட்களை மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சபரிமலை வாசனை நீங்கள் மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கையும் அவர் நிச்சயமாக நிறைவேற்றுவார். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.